அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை, ஆடி குரு பஞ்சமி. இந்த நாள்ல உறவுகளாலும் எதிரி தொல்லையாலும் கடன் தொல்லையாலும் மனரீதியாக குழப்பத்தில் இருப்பவர்கள் இரவு தூங்கும் முன் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. மிக மிக எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக வாராகி தேவிக்கு ஆடி பதினெட்டு அன்றும் ஆடி மாத வெள்ளி என்றும் ஆயிரத்தி எட்டு திருமாங்கல்யம் சாற்றும் வைபவம் நடக்க இருக்கு. அந்த திருமாங்கல்யம் வாராகி தேவிக்கு சாற்றிய வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட நாணயம் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு ப்ளூ கலர் இல்லை அப்படின்னா சிகப்பு கலர் இல்லை அப்படின்னா பச்சை நிறம், இந்த மூணுல எந்த நிறம் உங்கள்கிட்ட பேனா இருக்கோ அந்த நிறத்துல பேனா எடுத்துக்கோங்க. கருப்பு எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. எடுத்துட்டு உங்க உள்ளங்கை கை கால்லாம் நல்லா கழுவிட்டு, முடிந்தால் உங்கள் கைகளில் உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீரை வந்து நல்லா தேய்ச்சிட்டு காய வச்சுக்கோங்க. இல்லை எலுமிச்சை சாறு இருந்தால் ஒரு மூன்று சொட்டு ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. ஏன்னா கையில் வந்து முதல்ல நேர்மறை ஆற்றல் பெருகணும் அப்படின்னா இந்த விஷயங்களை செய்யணும். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கையை அலம்பிக்கோங்க. அலம்பிட்டு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்துட்டு இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்க இல்லையா, அதை மாதிரி முதல்ல முக்கோண சக்கரம் வரையணும். வரைஞ்சிட்டு முக்கோண சக்கரத்தின் நடுவே ஹம் அப்படிங்கிற வார்த்தை எழுதணும். எழுதிட்டு கண்களை மூன்று நிமிடங்கள் மூடி எந்த விஷயத்தால உங்கள் மனமானது குழப்பம் அடைகிறதோ அது உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்திடமும் வாராகி தேவியிடமும் உங்கள் குலதெய்வத்திடமும் மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த மனரீதியான குழப்பங்கள் எனக்கு சரியாகணும், என்னுடைய சக்கரங்கள் எல்லாமே தூண்டப்பட்டு எனக்கு நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகணும் அப்படின்னு வேண்டிட்டு இதை நீங்க எழுதிட்டு அதன் பிறகு தூங்க செல்லுங்கள். இதை நீங்க தொடர்ந்து கூட செய்யலாம். தொடர்ந்து ஒன்பது நாளோ இருபத்தோரு நாளோ நாற்பத்தெட்டு நாட்களோ தொடர்ந்து செய்யலாம். எப்பேற்பட்ட எதிரி தொல்லையும் நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இதை போல் நிறைய தாந்திரிகம் இருக்கு. இந்த எதிரி தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கும் உறவினர்களால் ஏற்படும் மன உளைச்சல்களிலிருந்து விடுபடுவதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பற்றி நான் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்கிறேன். மிக எளிமையான சூட்சம தாந்திரிக முறைகள் தான். ரொம்ப எளிதாக இருந்தாலும் கண்டிப்பா வாராகி தேவியை நம்பி செய்யுங்க. கைமேல பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியினருளால நல்லதே நடக்கட்டும்.